Students, welcome back to Learning Journey. இன்றைக்கி நான் வெஜிடபிள் கிச்சடி பண்ண போகிறேன். அதுக்கு என்னென்ன போடலாம் அப்படின்னா, எங்கிட்ட இருக்கிற கேரட்டு, பீன்ஸு கேரட்டு பீன்ஸு வெங்காயம், பச்சை மிளகா, தேவைக்கேற்ப நீங்கள் எக் ஜாஸ்தி படுத்திக்கலாம். எனக்கு அளவாக வேணும், அதனால தான் அளவாக தான் போட்டிருக்கேன். தக்காளி, அப்புறம் கருவேப்பிலை, சரிங்களா? இதோட உப்பு போட்டுக்குவேன் வணக்கிறப்ப. இப்போ வணக்கிறதுக்கு என்னெல்லாம் போடுவேன்னா, கடுகு, இதோ கடுகு, இதில் கடுகு எடுத்து போட்டுக்குவேன். அப்புறம் இதில் சீரகம் இருக்குது, சீரகம் எடுத்து போட்டுக்குவேன். அப்புறம் இதில் உளுத்தம்பருப்பு இருக்குது, அதை எடுத்து போட்டுக்குவேன். மஞ்சப்பொடி இதில் இருக்குது, அதை எடுத்து போட்டுக்குவேன். எல்லாம் வணக்கிட்டு, இதையும் வணக்கிட்டு, ஒரு டம்ளர் ரவைக்கு ரெண்டரை டம்ளர் ரெண்டரை டம்ளர் தண்ணி ஊற்றணும். ஆனால் இப்போ வந்து மூணு டம்ளர் தண்ணி ஊற்றலாம். ஏன்னா இது நம்ம எக்ஸ்ட்ரா இந்த காய்கள் போடுறதுனால ஒரு டம்ளர் ரவைக்கு இந்த மாதிரி கிச்சடி வகையிறானா ஒரு ரெண்டே முக்கால்லேருந்து மூணு மூணு டம்ளர் போட்டிங்கன்னா நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இப்போ நான் வந்து இதை செஞ்சு காமிச்சு உங்களுக்கு பர்ஃபெக்டான வெஜிடபிள் கிச்சடி செஞ்சு காமிக்கிறேன். Thank you.